இப்போ நம்ம நின்றுக்கிறது பார்த்தீங்கன்னா உஸ்தன்பள்ளி, தும்மனப்பள்ளி. ஆமாம், நம்ம காமந்தொட்டி கிட்ட வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுதான் மாடு கூடுற இடம். ஏராளமான காளைகள் வந்து கூடும் இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னா நம்ம தெங்கின்கோட்டா, தெல்லமங்கலம், இப்படி ஒசூர், அதுக்கப்புறம் சூளகிரி, அதுக்கப்புறம் ராயக்கோட்டை, அதுக்கப்புறம் நம்ம பேரிகை, அதுக்கப்புறம் பாகலூர், கர்நாடகா மாடு கூட வந்து சேரும் இந்த இடத்துல. நல்லா சிறப்பாக நடக்கும். நம்ம ஒசூர்லேயே நல்லா ஒரு பெரிய அத்து பண்டிகைன்னா இந்த ஏரியாவில் வந்து நம்ம காமந்தொட்டி அடுத்து தும்மனப்பள்ளி, உஸ்தான்பள்ளி பார்த்துக்கங்க. இது வந்து ஸ்டார்டிங்கு அடிமாந்தன்னு வச்சுக்கோங்களேன். அடிமாந்தன் நம்ம நம்ம சைடில் எல்லாம் கிருஷ்ணகிரி, வேலூர் மாவட்டத்துலலாம் மஞ்சு விரட்டு விடுவோம்ல, அடிமாந்தா கீழே பிடிச்சின்னு வரோம்ல, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. எங்கே பார்த்தாலும் கட்டிக்கலாம் மாடு. நல்லா கண்ணுக்குட்டிங்க, பெருமாடுங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ஐநூறு, அறநூறு, எழுநூறு மாடு வந்து கலந்துங்க இந்த இடத்துல. பெரிய பண்டிகைனா அத்து பண்டிகை இருபத்தாறாம் தேதி, இப்போ வர இருபத்தாறாம் தேதி. இதுதான் ஸ்டார்டிங் இடம். ஒரு இடமே இதுதான் பார்த்துக்கங்க. இப்படி வந்தீங்கன்னா நம்ம காம காமந்தோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு பக்கம். இந்த வழியாக வந்தீங்கன்னா பொக்கசாந்திலேருந்து ஜஸ்ட் ஆனால் ஒரு ரெண்டு கிலோமீட்ரு பக்கமே. நல்லா பெரிய பண்டிகை, அத்து பண்டிகை. இதுதான் ஸ்டார்டிங். நம்ம ஆளுங்க யார் இருந்தாலும் மாடு செலெக்ஷன் பண்ணுறீங்களா, இல்லைன்னா கண்ணுங்க செலெக்ஷன் பண்ணுறீங்களா, நம்ம அண்ணன் தம்பிக்கு தாராளமாக வரலாம். யார் இருந்தாலும் கிருஷ்ணகிரிலேருந்து, சூளகிரிலேருந்து, அப்புறம் திருப்பத்தூர்லேருந்து, ஜோலார்பேட்டிலேருந்து, ஆலங்காத்துலேருந்து, குடியாத்தம், ஆம்பூர், வேலூர், பள்ளிகொண்டா, போலூர், அப்படியே சொல்லி போயினே இருக்கலாம் ஊர். யார் யார் வரீங்களோ அண்ணன் தம்பிங்க வாங்க, வந்து செலெக்ஷன் பண்ணுங்கள். பெரிய மாடு வேணுமா, இல்லை சின்ன கண்ணுக்குட்டிங்க வேணுமா, நல்லா சிறப்பாக நடக்கும். பாருங்கள், வார கட்டினிக்கிறாங்க இந்த வெயில்லையும். நல்ல ஒரு உழைப்பாளிங்க. ஆனால் இந்த வெயிலும் வேலை செஞ்சுக்கிறாங்க. அடிமாந்து வரைக்கும் அப்படியே ஃபினிஷிங் வரைக்கும் காட்டுறான். அப்படியே கொஞ்சம் லைன்லேயே இருங்க, அவசரப்பட்டு தள்ளி விட்றாதீங்க. நம்ம அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும், பார்க்குறவங்க யார் இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பிங்க அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஆமாம், ஒன்று மேலுக்கு கம்பல்சரி வீடியோ வந்துனே இருக்கும். ஒரு கொஞ்ச நாள் அப்படியே ஸ்லோ பண்ணிட்டேன் அந்த வீடியோ போடாத, உண்மையிலுக்கு ஸ்டார்ட் ஆயிரும் வீடியோ. ஆமாம், பார்த்துக்கங்க. மாடு செலெக்ஷன் பண்ணுறவங்க நம்ம அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் வரலாம். பாருங்கள், இந்த வாரத்து மேலே உக்காந்துக்கலாம். இங்கெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. அங்கெல்லாம் அடிப்பாங்க காவல்துறைங்க, இங்கெல்லாம் அடிக்கவே மாட்டாங்க. தாராளமாக நீங்கள் உக்காந்து பார்க்கலாம், மாடுங்க செலெக்ஷன் பண்ணலாம், கண்ணுக்குட்டிங்க நல்லபடியாக நீங்கள் வந்து செலெக்ஷன் பண்ணலாம், வாங்கின்னு போகலாம். ம் ஆனால் ஏகப்பட்ட மாடுங்க வந்து சேரும் இந்த பண்டிகையில். எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு, அறநூறு, எழுநூறு மாடுங்க சேரும். கர்நாடகா மாடுங்க வரும், ஆந்திரா மாடுங்க வரும். இங்கே பாருங்கள் ஃபினிஷிங்கு.
பெரிய பண்டிகை. ஆமாம், இந்த பண்டிகை உஸ்தனல்லி நம்ம தும்மாணப்பள்ளி அத்துபண்டிகைன்னாவே கொஞ்சம் பெரிய பண்டிகை. ஆமாம், யார் இருந்தாலும் வரலாம். சரிங்களா? மாடு வேணுன்றவங்க இல்லை பண்டிகை வ வரன்றவங்க யார் இருந்தாலும் வரலாம். காமந்தோட்டிலேருந்து ஜஸ்ட் ஏன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு. இப்படி புக்கசாந்திரத்துலேருந்து ஜஸ்ட் ஏன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ஒன்றரை கிலோமீட்டர் அவ்வளோதான். ஆனால் பெரிய பண்டிகை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம். ஆமாம், முனீஸ்வரன் கோயில் பினிஷிங்களா ஏகப்பட்ட அன்னதானம், சரியான அன்னதானம். ஆனால் வர்றவங்களாம் நீங்கள் பசியோடு வந்தாலும் இந்த இடத்துல வயிறு நிறையா சாப்பிடலாம், ரெண்டு வேளை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு அன்னதானம் நடக்கும். ஆமாம், இந்த கோயில் ஆனால் இதுதான் ஃபினிஷிங்கு. பார்த்தீங்களா? ஃபினிஷிங்கு சரியாக இருக்குது. ஆனால் ம் சாப்பிடாம வரவங்க கூட அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் சாப்பிடாம வரலாம். நீங்கள் நீங்கள் சாப்பிடாத வந்து கூட இந்த இடத்துல வந்து சாப்பிட்டுக்கலாம். அன்னதானம் வந்து ஆறு மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆமாம், இந்த பண்டிகை வந்து கலந்துக்கிறவங்க நம்ம நம்ம அண்ணன் தம்பிங்க யார் இருந்தாலும் வந்து கலந்துக்கலாம் தாராளமாக.